புலம்பெயர் நாடுகளில் ஈழத்தமிழ் இளைஞர்களின் பொறுப்பற்ற செயற்பாடு காரணமாக பலர் நாடு கடத்தப்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக எச்சரிக்கப்பட்டுள்ளது. பலர் குடிபோதையில் பல்வேறு தவறுகளை செய்வதுடன் போலீசாரிடமிருந்து தப்பி வருவதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. கனடா, பிரித்தானியா உட்பட பல நாடுகளைச் சேர்ந்த தமிழ் இளைஞர்கள் இவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் காரணமாக அவர்களை நம்பியுள்ள குடும்பங்கள் பாதிக்கப்படும் அபாயமும் ஏற்பட்டுள்ளது. அண்மையில் லண்டனில் 3 ஈழத்தமிழ் இளைஞர்கள் மதுபோதையில் தாக்குதல் சம்பவத்தில் ஈடுபட்டுள்ளனர். வெம்ப்லி பகுதியில் உள்ள கடை ஒன்றுக்குள் புகுந்து அங்கு பணியாற்றியவர்களை கடுமையாக தாக்கியுள்ளனர். தாக்குதலுக்குள்ளானவர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். தாக்குதலை மேற்கொண்ட 3 தமிழ் இளைஞர்களும் தலைமறைவாகியுள்ள நிலையில் அவர்களை கைது செய்ய போலீசார் தேடி வருகின்றனர். தாக்குதலை மேற்கொண்ட 3 இளைஞர்களும் பிரித்தானியாவில் எந்த ஒரு செயற்பாட்டையும் சட்ட ரீதியாக செயற்படுத்த முடியாத நிலைமை ஏற்பட்டுள்ளது. வேலைக்கு செல்லவோ இலங்கையில் உள்ள தமது குடும்பத்துக்கு பணம் அனுப்ப முடியாத நிலைமையும் ஏற்பட்டுள்ளது. குறித்த 3 இளைஞர்களும் பல்வேறு குற்றச் செயல்களில் ஈடுபட்டுள்ள நிலையில் தற்போது போலீசாரிடம் சிக்கியுள்ளனர். இந்நிலையில் அவர்கள் கைது செய்யப்படும் பட்சத்தில் அவர்களை நாடு கடத்தக்கூடிய அபாய நிலைமையும் உள்ளதாக எச்சரிக்கப்பட்டுள்ளது. கோடிக்கணக்கான பணத்தை செலவு செய்து வெளிநாடுகளுக்கு வந்துள்ள நிலையில் இவ்வாறான சட்டவிரோத செயல்களில் ஈடுபடுவதை தவிர்த்து ஆக்கப்பூர்வமான செயற்பாடுகளில் ஈடுபட்டு முன்னேற்றம் அடைய முயற்சிக்க வேண்டும் என்றும் புலம்பெயர் நாடுகளில் வாழும் ஈழத்தமிழர்கள் தெரிவித்துள்ளனர்.